மனவினைகள் யாருடனோ மாயவனின் விதி வகைகள்.
இப்பதாங்க தெரியுது கேரளாவோட மறைச்சி வைக்கப்படுற அழகு இருக்கு.
இப்போதைக்கு நீ கேப்டனே நீங்கள் கூப்பிடலாம்.
கேப்டன் ஓகே, கேப்டன் சூர்யா காக்கா குஞ்சு.
ஏய் சப்பாத்தி மாவு நேற்று நீ தானே பேசுற.
அதான் ரெஸ்ட்டு.
ரெஸ்ட் ரெஸ்ட் இல்ல ரெஸ்ட்.
எந்த ஸ்கூலு மக்களே? இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது vagamon ல இருக்க ஒரு கேவுங்க. அதிகபட்சம் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இது உள்ள போயிட்டே இருக்குன்றாங்க.
ஆ ஆணைய பண்ணலாமா எனக்கு வச்சிருக்கேன்.
கேரளாவோட vagamon அப்படின்றது மலைகளுக்கு மட்டும் பேர் போனது இல்லைங்க, படகோட்டத்துக்கும் ரொம்ப பேர் போனது தான். ஆனால் கடல்ல இந்த படகு சேவை இருக்காது, ஒரு நீர்நிலை இருக்குங்க. அந்த நீர்நிலையில தான் சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸை நமக்கு கொடுக்கறதுக்காகவே vagamon படகு பயணம் அமைஞ்சிருக்கு. ஹலோ மக்களே, போட்டிங் வந்திருக்கோம். இங்கே என்னன்னா நம்ம vagamon இருக்குல்ல, அங்கே இருக்க போட் ஹவுஸ் தான் இது. மற்ற இடத்தோட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே கொஞ்சம் சீப்பாக தாங்க இருக்குது. எந்த அளவுக்கு சீப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா தான் வாங்குறாங்க. இதில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, உங்களால் துடுப்பு போட முடியல அப்படின்னா உங்களுக்கு ஒரு போர்ஷனே கொடுத்துருவாங்க. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக தெரியுதா இருங்க பார்க்குறதுக்கு. இவருக்கு ஒரு ஐம்பது ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். ஸோ அஞ்சு பேர் ஒட்டு மொத்தமாக பயணிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபைவ் ப்ளஸ் ஒன்று இவரோட சேர்த்து ஸோ ஐம்பது ஐம்பது ரூபா கணக்கு போட்டுங்க. இவ்வளோதான். சுற்றி எங்கே பார்த்தாலும் க்ரீனிஷாக இப்போதாங்க தெரியுது கேரளாவோட மறைச்சி வைக்கப்படுற அழகு இருக்கு, அந்த அளவுக்கு பெருசாக தெரியுது. எந்த அளவுக்கு அழகுன்றது இப்போ நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கே க்ளீனாக தெரியும் மக்களே. இது என்னன்னா, நாங்கள் துடுப்பு போடுறப்ப கொஞ்ச நேரத்துலேயே மூச்சு வாங்கிடுச்சு. எந்த அளவு ஸ்டாமினா அங்கே உடம்புல இல்லைன்னு தெளிவாக தெரியுது. தம்பி சூர்யா மட்டும் தனியாக துடுப்பு போட்டுட்டே இருந்தார். ஆனால் எங்களால் முடியல. அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு துடுப்பு போட வச்சோம். நான் ஸ்டாப்பாக போட்டுகிட்டே இருக்காரு அவர். இந்த தாமரை விஷயம்லாம் இங்கே சொன்னாங்க முதல்ல. இந்த தாமரைலாம் நடுவில் பூத்துருக்கிறதுலாம் உங்களுக்கு அழகாக இருக்கும், உள்ளே போனால் தான் தெரியும் அப்படின்னாங்க. இந்த உள்ளே வந்துட்டா தெரியுது பாருங்க இப்போ ஃபுல்லாக. நான் தான் நம்ம ஒரு தாமரை ரெண்டு தாமரை நம்ம ஊருக்குள்ள குளத்துல பார்த்தாலும் இது லுக்கு வேற லெவலில் இருக்கு. இந்த கடவுளின் தேசம்னு இந்த வயலட்டு கலரு அண்ணன் லீடு எடுத்து கொடுக்குறாப்புல. நம்ம அந்த கடவுளின் தேசம்னு கேரளா சொல்லுவோம்ல, அது இங்கே தான் தெளிவாக நம்மளுக்கு தெரியுது. இன்னும் எவ்வளோ அழகு உள்ளே இருக்க போகுதுன்றது அண்ணன் ஓட்டுறதை வச்சு நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனால் இது வரைக்கும் ஒரு துடுப்பு இறக்கலங்க. அவர் ஃபுல்லாக துடுப்பு போட்டுட்டே இருக்காரு. பார்க்குறப்ப எங்களுக்கு நாங்களும் என்னடா சின்ன பசங்கன்னு தோணுது.
கார்த்தி, காக்கா இருக்குதா சொல்றா போல காக்கா.
காக்கா குஞ்சு, நம்ம சூர்யா அவர்கள் எல்லாருமே காக்கா குஞ்சு தான் கூப்பிடுவோம். அவர் காட்டுறாரு, எங்காலும் வந்திருக்காரு, அவரை பத்தி சொல்லாம இருக்கேன்ட்டு. அதை இருக்காரு காக்கா குஞ்சு. சுந்தர் அவரை காட்டுங்க.
காக்கா இல்லைன்னு
சூரியகுமார் காக்கா குஞ்சு ஆய் சொல்லிடுங்க.
எங்க ஒரு காக்கா
இப்போதைக்கு நீ கேப்டனே நீங்கள் கூப்பிடலாம்.
கேப்டன் ஓகே, கேப்டன் சூர்யா காக்கா குஞ்சு.
எடிட்ல தூக்கியாச்சு.
எடிட்ல தூக்கிறீங்க.
அதெல்லாம் பீப் இல்லடா, குட்டி தானா வார்த்தை.
யார் போனு?
என்னோட தான் அதான் பயமா இருக்கு, தண்ணியில போட்டுருவாங்களான்னு.
நான் அதை தான் கேட்டேன்.
அதான் லைஃப் சென்டர் இருக்குல்ல, கீழே வந்து எடுத்துரு. இவனும் போட்டியா துடு போட்டுறாரு. அவர் தான் போறாருடா.
இல்லை நான் பாவம்.
ஹெல்ப் பண்றீங்களா?
ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க.
நீ போடுப்பா, நீ போடு. இல்ல அவரு அப்புறம் நம்மள போஸ்ட் கொடுக்க நினைக்க மாட்டாங்க. போடு.
சூர்யா நீ என்ன பண்ற வரீங்க? இல்ல
இல்லைன்னு திருப்பி
வாயில தானே போற துடுப்பணி, கையில ஒரு ஃபங்க்ஷனும் இல்லடா.
ஆனா அது ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்பதான் பண்றேன்.
அது கூட குழம்பு குழம்பு தண்ணி கிண்டுவாங்க, அது மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன்.
வெறும் மோட்டர் மோட்டர் போட்டு தான் போயின்னு இருந்தது இது வரைக்கும்.
கஷ்டப்படாம பண்றேடா.
இல்லப்பா, எனக்கு வீட்டுல குழம்பு கலந்து சாப்பிடாம சாப்பாடா போறது.
நல்லா நல்லா உள்ள உத்தி போடுங்க சுந்தர்.
ஏய் சப்பாத்தி மாவு நேற்று நீ தானே பேசுற.
அதான் ரெஸ்ட்.
ரெஸ்ட் ரெஸ்ட் இல்ல ரெஸ்ட்.
ரெஸ்ட். எந்த ஸ்கூலு போதுமா சுந்தரத்துக்கே மூச்சு வாங்குதா?
ஆமா ஆமா.
Okay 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 okay. தண்டால எதனா அடிக்கிறீங்களா? ஆப்பிள் ஜூஸ் எதனா வேணுமா? காக்கா கொஞ்சம். இது வரைக்கும் இதை நிறைய பேர் க்ளோஸ் அப்ல பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, இதை பார்க்குறப்ப கண்டிப்பா உங்களுக்கு விஷயம் ஞாபகம் வரும். நீங்க செல்வராகவனோட ஃபேனா இருந்தீங்கன்னா ஆயிரத்துல ஒருவன் படத்துல இந்த சோழர்கள் ஏழு ஆபத்துகளை விட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு சில விஷயங்களை காட்டுவாங்களே, அதுல முதன்மையான ஆபத்தா இதுதான் காட்டுவாங்க. அந்த ஒரு கடல்ல அவங்க இறங்கி போட்ல இருந்து இறங்கி போகும்போது இது போல கிராபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலா தாமரை இருக்குல்லங்க, அதோட இதழ்கள். அந்த படத்துல வந்த கிராபிக்ஸ் காட்சி இதுதான்றது எங்களுக்கு இப்பதான் தெரியுது. நாங்க வேற ஏதோ நினைச்சோம், க்ளோஸ்அப்ல பாக்குறப்ப எங்களுக்கே ரிவியல் ஆச்சு. அழகா இருக்குல்ல? அதே போல ஹாலிவுட் ஃபேன்ஸ் எல்லாம் சொல்றதா இருந்தா ஏலியன்ஸ் படம் பார்த்துருப்பீங்க பாருங்க, இதே தான் கனெக்டா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒரே ஒரு இதழ் சம்பந்தமான விஷயம் எங்கெங்க போயிருக்கு பாருங்க. நாங்களும் இந்த படகுல ஏறி பயணிச்சோம். அந்த சுகமே ஒரு அலாதி சுகந்தாங்க. நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போனோம். அதுவும் எங்க கூட கம்பேனியன் ஒருத்தர் வேற கிடைச்சாரு. செம்மையா அமைஞ்சது இந்த ட்ரிப்பு.
ஆனா மறையுது எடுக்கட்டுருவானே அவன்.
ஆ ஆனே பண்ணலாமா எனக்கு வச்சிருக்கேனே. சும்மா சும்மா தானே.
மக்களே, இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது vagamon ல இருக்க ஒரு கேவுங்க. இதுல மற்ற கேவுல இல்லாத ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபுல்லா தண்ணி கீழே ஃப்ளோட் ஆகிட்டே இருக்கும், அதுக்கு மேல நடந்து போற மாதிரி இருக்கும். இங்க இருக்கவங்க சொல்றபடி பாத்தீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இது உள்ள போயிட்டே இருக்குன்றாங்க. நம்மளா உள்ள போக ட்ரை பண்ணலாம். என்ன உள்ள போக ஆரம்பிச்சதுமே லைட்டு பெருசா இருக்காது, அது ஒண்ணுதான் பேரியரா இருக்கும். பட் ட்ரை பண்ணலாம் வாங்க. ஐயோ ஐயோ வரலையா? கேரளாவோட vagamon க்கு வர்றவங்க பல இடங்களையும் சுத்தி பார்க்குறாங்களே, இவங்களோட ட்ரிப்பை முடிக்க ஒரு கரெக்டான ஸ்பாட்டு தான் இந்த குகைங்க. பகல்லையே நமக்கு அள்ளு விட்டுரும், அந்த அளவுக்கு கும் இருட்டு இந்த குகைக்குள்ள நிரம்பி இருக்கும். நைட்ல வந்து எப்படி இருந்தா எத்தனை பேர் கூட்டமா ஒண்ணு சேர்ந்து உள்ள போக முயற்சி பண்ணாலும் சரி, அது வேலைக்கே ஆகாது. அதிகபட்சம் நூறு மீட்டர் வரைக்கும் உங்களால உள்ள தைரியமா போக முடியும். ஆனா அதுக்கப்புறம் உள்ள போறதுக்குன்னு தனி கூடுதல் தைரியம் தான் வேணும்னு சொல்லணும். சரிவா பாத்துக்கலாம் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க இந்த குகைக்குள்ள போற ஒவ்வொரு வினாடியும் உங்க நெஞ்சு துடிப்பு அதிகமாயிட்டே போகும். மக்களே, இந்த குகைதான் பாருங்க. பன்னெண்டு ஒரு மணி வாக்கில் வந்துருக்கு. அதுக்கே இப்படி இருக்கு இந்த இடம். இன்னும் நீங்க ஒரு இரவு நேரத்துல வரது அனுமதி கிடைச்சுன்னா எப்படி போச்சுங்க. பகல்லையும் கூட இருட்டா இருக்கு இந்த இடம். இருக்காங்க. தண்ணிக்குள்ள ஏதாவது நீந்தி வந்து காலை கடிச்சிடுமோ, குகையோட பக்கவாட்டு பகுதியில இருந்து ஏதாவது நம்ம மேல பாஞ்சிடுமோ, பயத்துல மூச்சு திணறல் நிறைய வந்துடுமோ, படபடப்பு இன்னும் அதிகமாயிடுமோ, மாரடைப்பு கூட வந்துடுமோ, அப்படி இப்படின்னு பல விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். எதை வச்சு இவ்வளோ ஆழமா அதை சொல்றேன்னா, எங்களுக்கும் இதெல்லாம் தோணுச்சுங்க. அதனால தான் உங்களுக்கும் தோணும்னு நினச்சி சொல்கிறேன். பொதுவாக ஒரு குகை அப்படின்னாலே வவ்வால்கள் ஆதிக்கம் அதிகமாக இருந்து தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த குகை ரொம்ப ரொம்ப வித்தியாசமானதுன்னு சொல்லலாம். அதுக்கு காரணம், நாங்கள் இந்த குகைக்குள்ளே போகிறப்ப ஒரு வவ்வாலை கூட பார்க்கவே இல்லைங்க. இந்த திகில் அனுபவம் அப்படின்றது இரவுல மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல. ஆனால் இந்த குகைக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பகல் நேரத்திலேயே உங்களுக்கு ஒரு திகில் அனுபவம் காத்துக்கிட்டு இருக்கு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்பேற்பட்ட திகில் எக்ஸ்பீரியன்ஸுக்கு இந்த ஸ்பாட்டு தான் பெஸ்ட் ஸ்பாட்டுங்க. இந்த குகையில இந்த எண்டில் ஆரம்பிச்சு அந்த எண்டு வரைக்கும் போயிடலாம் அப்படின்ற எங்களோட முயற்சி இருக்குல்ல, அது தோல்வி அடைஞ்சிருச்சு. ஏன்னா அவ்வளோ பயம். இதுக்கு பிற்பாடு அந்த குகைக்கு ஆப்போசிட்ல நீரோடை அருவியை பார்த்தோம், குழந்தையா மாறிட்டோம். ரிதம் படத்துல வர்ற தீம் தனானா பாடல் இருக்குல்ல, அதோட அருமையே எங்களுக்கு இங்க என்ஜாய் பண்ணும்போது தான் புரிஞ்சுது.